ஏற்கனவே ஒரு முறை உங்கள் கடைக்கு வந்து அந்த சோன் பப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல் எக்ஸ்பைரி ஆன பொருள் எடுத்து கொடுத்தாங்க. எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னு சொன்னோன்னே சரி சார் நான் வேறு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேறு பாக்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. சரி, அது நைட்டு ஒரு நைன் நைன் ஃபிஃப்டின் கிட்டே இருக்கும். அதனால கம்னு ஜஸ்ட் வந்துட்டாரு. என்ன இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா இது க்ளீனாக இருக்குது. Nineteenth January two thousand. உங்களோட சிஸ்டம் எக்ஸ்பைரி ஆன பொருளுக்கு எப்படி ஸ்கேன் பண்ணி எப்படி பில்லு போடுறீங்க? நீங்களே பாருங்க, க்ளீனாக இருக்குது. அதில் eighteenth October two thousand twenty five. இந்த ஆற்காடு மோர் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு மளிகை பொருட்கள்லாம் தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இங்கே தான் வாங்கிட்டு இருக்கோம். கடந்த அஞ்சாம் தேதி வந்து நானும் ஃப்ரெண்டும் எங்கள் ஒரு ஒய்ஃபு கூப்பிட்டு வந்திருந்தார். கடையில் குழந்தைங்களுக்கு நூடுல்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. இந்த வாவ் பிராண்ட் நூடுல்ஸ் வந்து வாங்கிட்டு போனோம். வீட்டில் போயிட்டு நேற்று சமைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா வந்து அந்த நூடுல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து டேட் வந்து எக்ஸ்பயர் ஆகிட்டு இருக்கு. இந்த கடையில் என்ன பண்ணுறாங்கன்னா டிஸ்பிளே ரேக்கில் வச்சுட்டு விற்றுருக்காங்க. நம்ம பில்லு போட்டப்போ ஸ்கேன் பண்ணப்போ வந்து பார்த்தீங்கன்னா பில்லு அக்செப்ட் ஆயிடுச்சு. எங்களுக்கு பில்லும் கொடுத்துருக்காங்க. மோர் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின பில்லும் எங்ககிட்ட இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டத்தில் எக்ஸ்பைரி ஆன பொருள் தனியாக காமிக்கவும் இல்லை. நாங்களும் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டோம். நேற்று சமைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆகிட்டு இருக்குது. ஒருவேளை இந்த நூடுல்ஸை சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு எதனா உயிர் சேதாரமோ இல்லை எதனா பாதிப்பு ஏற்படுத்தினா இது யார் பொறுப்பு, யார் பதில் சொல்றது இதுக்கு? இந்த ஸ்டோர்ல வந்து கடையில கேட்டா வந்து ஸ்டோர் இன்சார்ஜ் வந்து என்ன சொல்றாங்க, சாரி சார் நாங்க நெக்ஸ்ட் டைம் வந்து நடக்காம பாத்துக்கிறோம், கம்பெனில சொல்லிட்டு இருக்கோம், மேலத்துல இருந்து உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப வந்து நெக்லிஜென்ஸா வந்து பதில் சொல்றாங்க. இதுக்கு வந்து ஃபர்தரா வந்து நாங்க வந்து ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் கிட்டயோ கன்சூமர் கோர்ட்லயோ கேஸ் போட்டு அதுக்காக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.